Hello friends, welcome to Future Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அக்ஷய திருதிக்கான சேவிங் டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் நான் வந்துட்டு 5 டைப் ஆஃப் சேவிங் டிப்ஸை தான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். காலம் காலமாக அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்கிட்டு வந்தால் தங்கம் சேருன்ற நம்பிக்கையில் தான் நம்ம வந்து தங்கத்தை வாங்கிட்டு வரோம். சிலர் வந்துட்டு நகைச்சீட்டு போட்டு தங்கத்தை வாங்குவோம், சிலர் உண்டியல் சேமிப்பு மாதிரி பண்ணி தங்கத்தை வாங்குவோம், சிலர் வந்துட்டு தங்கம் எப்படி வாங்க போகிறோம், எப்படி சேவிங் பண்ண போகிறோம்னு தெரியாமல் யோசிச்சுட்ருப்போம். இது அவங்களுக்கான டிப்ஸு தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 60 நாளில் வந்துட்டு அரை கிராம் தங்கம் எப்படி வந்துட்டு சேவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா 1 மந்தில் 1/2 கிராம் எப்படி சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். தேர்டு பார்த்தீங்கன்னா 2 மந்தில் 1 கிராம் எப்படி சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா 1 மந்தில் 1 கிராம் எப்படி சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். சரி, நம்ம ஒன் பை ஒன்னாக இதை பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 60 டேஸில் எப்படி 1/2 கிராம் வந்துட்டு நம்ம சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 10 துண்டு சீட்டு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு சீட்லேயும் ஃபஸ்ட்டு சீட்டில் 10ன்னு எழுதுங்க, செகண்ட் சீட்டில் 20ன்னு எழுதுங்க, தேர்ட் சீட்டில் 30ன்னு எழுதுங்க. இந்த மாதிரி வந்துட்டு 10லேருந்து 100 வரைக்கும் அந்த 10 சீட்லேயும் எழுதிக்கோங்க. எழுதி எல்லா சீட்டும் மடித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு காலையில் இல்லை ஈவினிங் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குமோ அப்போ வந்துட்டு இந்த 10 சீட்லேருந்து குலுக்கி ஒரு சீட்டு எடுங்க. இந்த ஒரு சீட்டில் என்ன அமௌண்ட் வருதோ, இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் குலுக்கி எடுக்கிறீங்க, ஃபஸ்ட்டு டே 10 ரூபா வருதுன்னா அந்த 10 ரூபாய்க்கான சேவிங் எடுத்து நீங்கள் தனியாக வச்சுருங்க. ரெண்டாவது நாள் வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி குலுக்குறீங்க, குலுக்கி அதில் வந்து ஒரு சீட் எடுக்கும்போது 50 ரூபா வருது அப்படின்னா அந்த 50 ரூபாய்க்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க. இது போல் வந்துட்டு நீங்கள் இந்த 10 சீட்டையும் ஃபினிஷ் பண்ணி முடிக்கும்போது உங்ககிட்ட 550 ரூபாய் இருக்குங்க. இதுவே வந்துட்டு நீங்கள் 60 நாள் பண்ணி முடிக்கும்போது 3300 ரூபாய் உங்ககிட்ட இருக்கும். இது வந்துட்டு கிட்டத்தட்ட 2 மந்த்து சேவிங் நமக்கு. இந்த 2 மாதம் சேவிங்கில் வந்துட்டு சேமித்த காசில் அரை கிராம் வந்துட்டு நம்மளால் தங்கம் எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா 60 நாளில் எப்படி வந்துட்டு அரை கிராம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் அரை கிராம் எப்படி வாங்குறதுனும் அண்டு 2 மாதத்தில் 1 கிராம் எப்படி வாங்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா டே 1க்கு 50 ரூபாய் எடுத்து வைங்க, டே 2க்கு 100 ரூபாய் எடுத்து வைங்க, டே 3க்கு 150 ரூபாய் எடுத்து வைங்க, டே 4க்கு 200 ரூபாய் எடுத்து வைங்க, டே 5க்கு 250 ரூபாய் எடுத்து வைங்க. இது மொத்தமாக வந்துட்டு நம்மகிட்ட 750 ரூபாய் சேமித்து வச்சுருப்போம் 5 நாளில். இதுவே வந்துட்டு ஒரு மாதம் சேமித்தோம் அப்படின்னா 3000 ரூபாய் நம்ம சேமிச்சிருப்போம். இந்த 3000 ரூபாயில் நம்ம வந்துட்டு அரை கிராம் தங்கம் வாங்கிக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு 2 மாதத்தில் 1 கிராம் தங்கம் வாங்குறத பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு வாரத்துக்கு இதே சேம் டிப் தான். ஒரு வாரத்துக்கு 750 ரூபாய் சேமித்து வச்சுருப்போம். இதுவே நம்ம 8 வாரம் சேமித்து வச்சோம்னா 6000 ரூபாய் சேமிச்சிருப்போம். இந்த 6000 ரூபாயில் நம்ம வந்துட்டு 1 கிராம் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 மாதத்தில் 1 கிராம் எப்படி வாங்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு மாதம் சேலரி வரும்போது ஒரு 2000 எடுத்து வைங்க. அடுத்த மாதம் சேலரி வரும்போது ஒரு 2000 எடுத்து வைங்க. இது மொத்தமாக 4000 சேர்ந்துருக்கும் நம்மகிட்ட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாரம் வாரம் ஒரு 200 ரூபாய் 200 ரூபாய் எடுத்து வைங்க. இந்த மாதிரி 8 வாரம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 1600 ரூபாய் நம்ம சேவ் பண்ணி வச்சுருப்போம். ப்ளஸ் இது கூட ஒரு 400 நீங்கள் போட்டிங்கன்னா மொத்தமாக வந்துட்டு 2000 வந்துடும். 4000 ப்ளஸ் 2000 6000 நம்ம வந்துட்டு சேமிச்சிருப்போம். இந்த 6000 ரூபாய்க்கு நம்ம 1 கிராம் தங்கம் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2 மாதத்தில் 1 கிராம் எப்படி வாங்குறதுன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் 1 கிராம் எப்படி வாங்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வாரம் 1450 ரூபாய் எடுத்து வைக்கணும். செகண்ட் வாரம் 1450 ரூபாய் எடுத்து வைக்கணும். இது போல் 4 வாரம் நீங்கள் அமௌண்ட்டு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா டோட்டலாக உங்ககிட்ட 5800 ரூபாய் இருக்கும். ப்ளஸ் இது கூட ஒரு 200 நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்டு ஆட் பண்ணிங்கன்னா மொத்தமாக 6000 இருக்கும். இந்த 6000 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு 1 கிராம் தங்கம் வாங்கிக்கலாம். ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இல்லை 2 மாதத்தில் வந்துட்டு எப்படி 1 கிராம் வாங்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் இல்லை வந்துட்டு ஒரு நோட்டில் ஒரு சாட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 10, 20, 30ன்னு சொல்லிட்டு ஒரு 300 வரைக்கும் நான் எழுதி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஒரு 50 ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா இந்த 50 ரூபாவை நீங்கள் வந்துட்டு கிராஸ் பண்ணிவிடுங்க. கிராஸ் பண்ணிவிட்டு அந்த 50 ரூபாவை வந்துட்டு உண்டியல்லையோ இல்லை பேக்லேயோ ஏதாச்சும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. திடீர்னு அப்போவே வந்துட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் திடீர்னு உங்களுக்கு ஒரு 20 ரூபாய் அமௌண்ட் சேவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா அந்த 20 ரூபாவை நீங்கள் கிராஸ் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 ருபீஸ் கிடைக்கிது அப்படின்னா வந்துட்டு இந்த 200 ருபீஸை கிராஸ் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட்டை வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் எல்லாமே நீங்கள் கிராஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் டோட்டலாக உங்ககிட்ட 4650 ரூபாய் இருக்கும். இது கூட வந்துட்டு நீங்கள் சேலரி அமௌண்ட்டு இதை ஆட் பண்ணுங்கள். ஒரு 1350 ரூபாய் சேர்த்திங்கன்னா மொத்தம் 6000 ரூபாய் இருக்கும். இந்த 6000 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு 1 கிராம் தங்கம் வாங்கிக்கலாம். இந்த 5 டிப்ஸில் உங்களுக்கு எது செட் ஆகும்னு பார்த்து நீங்கள் அந்த மாதிரி அமௌண்ட்டு சேவ் பண்ணி நீங்களும் தங்கம் வாங்குங்க. Thank you for வாட்சிங்.